Sri Arulmurugan jewellers and textiles, Peraiyur.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
இன்னைக்கு பாருடா டேய், இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கப்படுறா. டேய், ஏய், ஏய், இங்க பாரு, டேய், இங்க பாரு. அட அட குஜாலிக்கலாம். ஏம்மா ஏம்மா, ஏய், ஆளாளுக்கு இப்படி இடிச்சு தள்ளி விட்டு போறீங்களே, எங்கம்மா போறீங்க?
பேரையூர் அருள்முருகன் டெக்ஸ்டைல்ஸ்ல ஆடி தள்ளுபடி போட்டாங்களே.
ஆடி தள்ளுபடி ஆப்பர் போட்டாங்களாடா, வாடா போவா.
ஆமாண்ணே. ஆடு. ஏ அண்ணன் வராரு, அண்ணன் வராரு. ஆ
பாத்துட்டாங்கப்பா.
என்னண்ணே நீயே வா.
ரேக்குடா ரேக்கு, நீ சொல்லுதா.
ஆ ஆ
ஒரு நல்ல நாள் அதுமா துணிமணி எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டாருங்கயா.
நாமெல்லாம் கூலி வேலை பாக்குறவங்க. ஆடி மாசம் வந்தாலே போதும் இவங்களுக்கு. இவளை கூட்டிட்டு நான் ஊர் ஊரா கடை கடையா சுத்த முடியுமா?
திருச்சி மதுரை எல்லாம் போனா தானே புது புது ட்ரெண்ட்ல புது புது கலெக்ஷன்ஸ்லாம் வாங்க முடியும்.
அடேப்பா, இவளை வேணா நீங்க கூட்டு போங்கயா.
ஏய், என்ன பத்தி பேசுற? என்னையா பேச்சு பேசுற? இங்க பாரு, இப்படியே பேசிட்டா அண்ணனுக்கு நான் தம்பியா இருக்க மாட்டேன், தம்பிக்கு நான் அண்ணனா இருக்க மாட்டேன்.
பின்ன என்ன மாமா ஆயிருவியா?
யாராவே
ஏ தீர்ப்ப சொல்றேன்.
இப்ப சொல்றேன்டா தீர்ப்பு கொய்யால.
பேரையூர் அருள்முருகன் டெக்ஸ்டைல்ஸ்ல ஆடி தள்ளுபடி போட்டாங்களே.
இந்த ஆடி ஆப்பருக்கு கிளம்புங்கடா அருள்முருகன் டெக்ஸ்டைலுக்கு. இவங்களா யாரா?
அண்ணே, நீ இந்த தீர்ப்பு சொன்னல?
ஆமா,
அவங்க கடைக்கே போயிட்டு வந்துட்டாங்க.
அடாடாடாடாடா. ஆஹா, அப்ப நம்ம தான் லேட்டா?
ஆமாண்ணே, வானே போவோம்.
வாடா போவா.
ஆடி அதிரடி ஆஃபர் பத்து சதவிகிதம் முதல் எழுபது சதவிகிதம் வரை, ஜூலை ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபது வரை. Sri Arulmurugan jewellers and textiles, Peraiyur.